பல காலத்துக்கு முன்பு காட்டில் ஒரு பாம்பு வசித்து வந்தது. அதற்கு வயதாகிவிட்டதால் பலவீனமாக இருந்தது. பல நாட்கள் பட்டினி கிடக்க நேர்ந்தது. ஏனெனில் அதனால் சுலபமாக இரையை பிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் பாம்பு இரை தேடி அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு குளத்தின் வழியாக போனபோது ஏராளமான தவளைகளை அக்குளத்தில் பார்த்தது. பாம்பு சொன்னது, ஆஹா, இந்த தவளைகள் மிகவும் ருசியாக இருக்கும் போல் இருக்கிறதே, இவைகள் மட்டும் எனக்கு கிடைத்தால் ஆ! ஆனால் பாம்பு அருகில் போன உடனேயே எல்லா தவளைகளும் குளத்தில் குதித்து மறைந்து போயின. அது நினைத்தது, நான் இவைகளை பிடிக்க ஏதாவது தந்திரம் செய்ய வேண்டும். பாம்பு தன் கண்களை மூடிக்கொண்டு தரையில் அசையாமல் படுத்துவிட்டது. தவளைகள் பாம்பு படுத்திருப்பதை பார்த்து மகிழ்ந்தன. முதல் தவளை சொன்னது, இந்த பாம்பு நம்மை பிடிக்க முயற்சி ஏன் செய்யவில்லை? இரண்டாவது தவளை சொன்னது, ஒருவேளை இது இறந்து போயிருக்குமோ? ராஜகுமார தவளை யோசனை சொல்லியது, வாருங்கள் போய் பார்க்கலாம். தவளை பயமில்லாமல் பாம்பின் அருகில் போனவுடன் பாம்பு சட்டென்று கண்களை திறந்தது. தவளை ராஜகுமாரன் பயந்து போய் வேகமாக திரும்ப ஆரம்பித்தது. பாம்பு கூறியது, என் குழந்தைகளே, என்னை பார்த்து பயப்படாதீர்கள். நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன். ரொம்ப நாட்களுக்கு முந்திய விஷயம். நான் ஒரு முனிவரை கடித்து விட்டேன். முனிவர் கோபம் கொண்டு எனக்கு சாபம் கொடுத்து விட்டார். அதாவது இனிமேல் நான் தவளைகளை சாப்பிடக்கூடாது. அதற்கு பதிலாக அவைகளை என் முதுகில் ஏற்றிச் சென்று சேவை செய்ய வேண்டும் என்று. முட்டாள் ராஜகுமாரன் பாம்பின் வார்த்தையை நம்பி, அப்படியா விஷயம் என்றது. பாம்பு வினயமாக சொல்லியது, ஆமாம் ராஜகுமாரா, நான் இப்போது உங்கள் வேலையாள். தயவு செய்து என் முதுகில் ஏறி சவாரி செய்யுங்கள். ராஜகுமாரன் கபட பாம்பின் முதுகின் மேல் தாவி ஏறி உட்கார்ந்து அதிகாரமாக, நீ என் அப்பா தவளை அரசன், அம்மா தவளை ராணி, இவர்கள் இரண்டு பேரிடமும் கொண்டு போ என்றது. பாம்பு சொன்னது, சரி அரசே. அது அரசனின் அரண்மனை நோக்கி ஊர்ந்து செல்ல தொடங்கியது. மகாராணி தனது பிள்ளை பாம்பின் முதுகில் சவாரி செய்வதை பார்த்து அலறியது. பிறகு பாம்பின் முதுகில் இருந்து இறங்கு என்றது. ராஜகுமார தவளை எல்லா கதையையும் கூறியது. பிறகு, கவலைப்படாதே அம்மா, கவலைப்படாதே, இப்போது இது யாருக்கும் கெடுதல் செய்யாது.
ராஜாவும் ராணி தவளையும், அப்படியானால் நாமும் அதன் முதுகின் மேல் சவாரி செய்யலாமே என்றன. கொழு கொழு என்று ருசியாக இருக்கும் அரச குடும்ப தவளைகளை தன் முதுகில் பார்த்த பாம்புக்கு நாக்கில் நீர் ஊறியது. இருந்தாலும் பொறுமையை கடைபிடித்தது. பாம்பு தவளை குடும்பத்தை பல நாட்கள் வரை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு காட்டை சுற்றி வந்தது. ஒரு நாள் திடீரென்று பாம்பு துக்கத்துடன் சொன்னது, நான் சில நாட்களாக எதுவுமே சாப்பிடவில்லை. உங்களை சுமந்து செல்வதால் ரொம்ப பலவீனமாக இருக்கிறது. நீங்கள் உத்தரவு தந்தால் நான் சில தவளைகளை சாப்பிடலாமா? ராஜா தவளை கவலையுடன் கேட்டது, நான் உன் சாப்பாட்டிற்காக என் நண்பர்களை எப்படி தர முடியும்? கப்பட்ட பாம்பு கூறியது, நீங்கள் எனக்கு தவளைகளை தின்ன தராவிட்டால் நான் விரைவிலேயே பலகீனமாகி விடுவேன். உங்களை யாருமே சுற்றி பார்க்க கூட்டி போக மாட்டார்கள். ராஜா தவளை உத்தரவு போட்டுக்கொண்டே சொன்னது, அப்படியானால் சில தவளைகளை தின்றுகொள். பாம்பு தவளைகளை ஒவ்வொன்றாக தின்னத் தொடங்கியது. சீக்கிரமே அது கொழு கொழுவென்று ஆகிவிட்டது. ஒரு நாள் பாம்பு குளத்தில் தவளையை தேடிய போது ஒன்று கூட அகப்படவில்லை. அது அரசனிடம் போய் கூறியது, குளத்தில் ஒரு தவளை கூட மிச்சமில்லை. தவளை ராஜா ஆச்சரியத்துடன் கேட்டது, இது எப்படி ஆயிற்று? பாம்பு தன் நாக்கை ஆட்டியபடியே சொன்னது, ஏனென்றால் நான் ஒவ்வொரு தவளையாக பிடித்து எல்லாவற்றையும் தின்றுவிட்டேன். எனக்கு பசிக்கிறது. இப்போது உன் முறை. இவ்வாறு கூறியபடியே ராஜா, ராணி, ராஜகுமாரன் என்று 3 தவளைகளையும் தின்றுவிட்டது. இக்கதையால் நாம் அறிவது, எதிரிகளிடமும் மக்களிடமும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும்.